Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு இப்படி செஞ்சு கொடுங்க, போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட 2 வரமிளகாய், கூடவே ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்ல மைய பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 200 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் ஒரு இஞ்சி அளவுக்கு கட் பண்ணிவிட்டு 4ஆக கீறி சேர்த்துக்கங்க. எல்லா வெண்டைக்காயும் மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இதோட அரைச்சி எடுத்த பொட்டுக்கடலை பொடியும் சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி சாறை மட்டும் சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு வெண்டைக்காயோட ஒட்டி பிடிக்கிற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கலந்துக்கங்க. அதிக தண்ணீர் சேர்க்க வேண்டாம். பொட்டுக்கடலை எடுத்துள்ள அதே கப்பில் ஒரு கால் கப்பில் அளவுக்கு தண்ணீர் தேவைப்படும். இது மாதிரி தண்ணீர் சேர்த்து நல்லா வெண்டைக்காயில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு இப்போ இதுலேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி பக்கோடா மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. இப்போ அதுக்கு எண்ணெயை வாணலில் ஊற்றி சூடு பண்ணியிருக்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. மொத்தமாக ஒரே பேட்சாக எல்லாத்தையும் போட்டுடாமல் எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு 30 செகண்ட் ஆன பிறகு திருப்பி விடுங்க. போட்டதும் உடனே கலந்து விடாமல் இது மாதிரி வெந்த பிறகு திருப்பி விடுங்க. மாவெல்லாம் பிரிஞ்சு வராமல் இது மாதிரி வெண்டைக்காயில் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக இருக்கும். அதிகமாக எண்ணெயும் உறிஞ்சாது. இது மாதிரி எல்லாத்தையும் ஒரே ஈவனாக திருப்பி விட்டு வெந்து லைட்டாக செவந்த பிறகு எடுத்துருங்க. இது மாதிரி எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கின பிறகு எடுங்க. மீதம் உள்ளதையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துருங்க.
நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. குட்டீஸ் கூட போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக அருமையாக இருக்கும். இன்று மாலையே செஞ்சு கொடுங்க. அதிக டைம் எடுக்காது. டீ போடுறதுக்குள்ளேயே செஞ்சிடலாம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சாப்பிடும் ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.